இலங்கையிலிருந்து, அதிலேயும் குறிப்பாக வடமாகாணத்திலிருந்து இந்தியாவுக்கு ஆட்களை கடத்துகின்ற மர்ம நபர், அவர் தொடர்பாக செவ்வந்தி வழங்கியுள்ள அதிர்ச்சியூட்டும் வாக்குமூலம் இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். அதே நேரம் செவ்வந்தி குழுவினர் கைது செய்யப்பட்ட போது எடுத்த பிரத்யேகமான வீடியோக்களும் புகைப்படங்களும், இதுவரை வெளிவராத பிரத்யேகமான வீடியோக்களும் புகைப்படங்களும் வெளியாகியுள்ளன. அவற்றையும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்தி உட்பட மேலும் சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை. வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். இந்த பாதாள உலக குழு ஆக்கள் பற்றின செய்திகள் சொல்லிக்குள்ள எப்பவுமே நான் சொல்ற விஷயம் என்னென்றா, ஒவ்வொரு முறையும் வந்து புது புது ஆட்கள் பேர்கள் வரும். அந்த தோண்ட தோண்ட புதையல் வார மாதிரி ஒவ்வொரு முறையும் புது புது ஆட்கள் பேர் வரும். நாங்கள் முன்ன பின்ன கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். இப்ப வந்து செவ்வந்தி எங்க செவ்வந்தி எங்கன்றதான் நாடு முழுக்க தேடப்பட்டது. செவ்வந்தியை தேடி பிடிக்கிற நடவடிக்கையில தான் போலீசாரும் ஈடுபட்டிருந்தார்கள். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா புது புது ஆட்களோட பேரெல்லாம் நாங்க கேள்விப்பட வேண்டி இருக்குது. தக்ஷி நந்தகுமார், ஜாஃப்னா சுரேஷ், ஜே கே பாய் என்று சொல்லி நாங்கெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, முன்ன பின்ன கேள்விப்பட்டதும் இல்லை. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு நபர் ஒரு ஆள் அறிமுகமாகி இருக்கிறார். அவர் தான் இருக்கிறதுலேயே வந்து மிகவும் ஆபத்தான, மோசமான, முக்கியமான நபர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவருடைய பேர் வந்து இன்னமும் வெளிப்படுத்தப்படையல. செவ்வந்தி அந்த நபர் சம்பந்தமாக ஒரு சில வாக்குமூலங்கள் வழங்கியிருப்பதாக அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்த நபர் வந்து வடபகுதியிலான் செயல்பட்டு வர்றதாக சொல்லப்படுது. இந்த நபர் தான் இலங்கையிலிருந்து ஆபத்தான குற்றவாளிகளையும் மோசமான குற்றவாளிகளையும் வந்து கடல் வழியாக இந்தியாவுக்கு கடத்துகின்ற ஒரு நபர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அவருடைய தலைமையில தான் நிறைய ஆட்கடத்தல்கள் நடந்ததாகவும் செவ்வந்தி கூட அவருடைய தலைமையில தான் நாடு கடத்தப்பட்டதாகவும் இப்ப வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். நாங்க முதல்ல என்ன கேள்விப்பட்ட நாங்கள் ஜே கே பாய் என்று சொல்லப்படுற ஒரு ஆளுடைய பேரை தான் கேள்விப்பட்டாங்கள். ஜே கே பாய் என்று சொல்லப்படுற கெனடி செபஸ்தியான் பிள்ளை அவர் தான் செவ்வந்தியை வந்து நாட்டை விட்டு கடத்தினவர் என்று சொல்லி. ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஜே கே பாய்க்கே அங்கால ஒரு பொஸ் ஒரு ஆள் இருக்கிறார். அந்த பொஸ் ஆறுன்றதான் இப்ப இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். எனவே போலீசார் அதிலேயும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு வந்து அந்த முக்கியமான நபர் யார், அந்த மர்ம நபர் யார், இவர்கள் எல்லாருக்கும் தலைமை தாங்கக்கூடிய அந்த நபர் யார் என்று சொல்லி இப்ப அவரை தேடுற முயற்சியில் வந்து தீவிரமாக ஈடுபட்டிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இதுல ஒரு விஷயம் கவனிச்சு பாத்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்து செவ்வந்தி குழுவினர் கைது செய்யப்பட்டு போன திங்கட்கிழமை கைது செய்தது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பத்து நாள் ஆகுது. இந்த பத்து நாளையும் வந்து செவ்வந்தி அப்படி சொன்னார், செவ்வந்தி இப்படி சொன்னார் என்று சொல்லி செவ்வந்தி கொடுக்கிற வாக்குமூலங்கள் நிறைய வாக்குமூலங்கள் வெளியாகி கொண்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவல் வந்து கொண்டே இருக்குது. அதே மாதிரி மற்ற மற்ற ஆட்கள் கொடுத்த வாக்குமூலங்களும் வந்து வெளியாகி கொண்டிருக்குது. ஆனா கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த ஜே கே பாய் என்று சொல்லப்படுற கெனடி செபஸ்தியான் பிள்ளை இதுவரைக்கும் என்ன சொன்னார், என்ன வாக்குமூலம் கொடுத்தார், யாருடைய பேரை உச்சரித்தார், ஒரு தகவலுமே வரையில, ஒரு தகவலுமே போலீஸ் வெளியிடல. விசாரணை பிரிவோ அல்லது அரசாங்க தரப்பில் இருந்தோ எந்த விதமான தகவல்களும் இதுவரைக்கும் வெளிவரையில்லை. இன்றைக்கு பத்து நாள் ஆயிட்டுது அப்படின்னு சொன்னா அவர்கிட்ட என்ன விசாரணை நடத்தப்பட்டிருக்காதா? கட்டாயம் நடத்தப்பட்டிருக்கும். நிறைய தகவல்களை வந்து அவர் சொல்லியிருப்பார். அப்படின்னு சொன்னா விசாரணை பிரிவு ஏன் இந்த தகவல்களை வந்து பொதுமக்களாகிய எங்களுக்கு சொல்லாமல் ரகசியமாக வைத்திருக்கின்றார்கள்? இப்படி ஒரு கேள்வி இருக்குதானே. அதுக்குரிய பிரதானமான காரணம் அவர் கொடுத்திருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான வாக்குமூலங்களாக இருக்கலாம். அவர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் வந்து இன்னும் நிறைய பேரை வந்து கைது செய்யப்பட வேண்டி கூட இருக்கலாம். அதனால வந்து அந்த வாக்குமூலங்கள் பகிரங்கப்படுத்தப்படாமல் ரகசியமாகவே வைக்கப்பட்டிருக்கின்றன. சம்பந்தப்பட்ட ஆட்கள் எல்லாரும் கைது செய்து முடிச்சா பிறகு, எல்லா ஆபரேஷன்ஸும் வந்து முடிச்சா பிறகு பிறகு சொல்லுவோம் என்று சொல்லி பிறகு ஆறுதலா பொதுமக்களுக்கு தகவலை சொல்லலாம் என்று சொல்லி கூட போலீஸ் நினைச்சிருக்கலாம். அது பிழையும் இல்லை, நாங்கள் போய் கேட்கலாம் முடியாத தகவலை சொல்லுங்க கேட்க முடியுமா? இல்லையேன. எனவே கிடைக்கக்கூடிய தகவல்களை தான் நாங்கள் சொல்ல முடியும். இப்ப வந்து இஷாரா செவ்வந்தியினுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஒரு முக்கியமான மர்ம நபர் ஒருவர் செயல்படுகின்றார். அவர் வந்து இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு, அதிலேயும் குறிப்பாக வடபகுதியிலிருந்து இந்தியாவுக்கு வந்து ஏராளமான ஆட்களை வந்து நாடு கடத்துறார். அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆபத்தான மோசமான குற்றவாளிகள் எல்லாரையும் வந்து தப்ப வச்சிருக்கிறார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அவரை தேடுகின்ற நடவடிக்கையில் இப்பொழுது போலீசார் தீவிரமாக இறங்கியிருக்கின்றார்கள். யார் அந்த நபர், அவருடைய பேர் என்ன என்பதை இது போன்ற விவரங்கள் விரைவில் வெளியாகும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று செவ்வாய்க்கிழமை ஒரு பின்னேற டைம்ல வந்து இந்த செவ்வந்தி குழுவினர் கைது செய்யப்பட்டது சம்பந்தமாக ஒரு வீடியோ ஒன்று வெளியாகி இருந்தது, காணொலி ஒன்று வெளியாகி இருந்தது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த காணொலியை போட்டு காட்ட முடியலை என்று சொன்னா அதுல காப்பிரைட்ஸ் பிரச்சனை இருக்கபடியால போட்டு காட்ட முடியல. அந்த காணொலியில வந்து தக்ஷி நந்தகுமார், சுரேசாக்கள் கைது செய்யப்படுறது, செவ்வந்தி கைது செய்யப்படுறது, இது மாதிரியான விவரங்கள் இருக்குது. எனவே அந்த காணொலி துண்டை போட்டு காட்ட முடியல. அதே நேரம் இன்னும் ஒரு காணொலி ஒன்று இருக்குது. இந்த செவ்வந்தி தங்கியிருந்த அறை இருக்கு தானே, அந்த அறைக்குள்ள வந்து ஏஎஸ்பி ரொஹான் ஒலுகலை வந்து உள்ளுக்குள்ள போறார். உள்ளுக்குள்ள போயிட்டு செவ்வந்தியை கண்டுட்டு, ஆ செவ்வந்தி கொஹமத, செவ்வந்தி எப்படி இருக்கிறீங்களன்னு சொல்லி சிங்களத்துல கேட்கிறார். அந்த ஒரு சின்ன ஒரு வீடியோ துண்டொன்று வெளியாகி இருக்கிறது. அதை போட்டு காட்டுறேன் பாருங்கள்.
ආ සෙවන්දි කොහොමද? ආ සෙවන්දි කොහොමද? ආ සෙවන්දි කොහොමද?
அதே நேரம் இஷாரா செவ்வந்தி குழுவினர் கைது செய்யப்பட்டு அவர்களை வந்து இலங்கைக்கு நாடு கடத்துவதற்காக விமான நிலையத்துக்கு அழைத்து வந்த போது அப்ப எடுத்த சில பிரத்யேகமான புகைப்படங்கள் கிடைத்திருக்கின்றன. இந்த படங்களை வந்து நீங்கள் வேற ஊடகங்கள்ல பார்த்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இது எனக்கு கிடைச்ச பிரத்யேகமான படங்கள். எனவே அந்த படங்களை வந்து இப்ப பார்க்கலாம். இப்ப நீங்க பார்க்கிறது வந்து காத்மண்டுவில் இருக்கக்கூடிய சர்வதேச விமான நிலையம், அதனுடைய பிரதானமான நுழைவாயில், அந்த மெயின் என்ட்ரன்ஸ்ல எடுக்கப்பட்ட படம். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா கைது செய்யப்பட்ட அந்த ஆறு பேருமே நிக்கிறோம். பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா நேபாள போலீஸ் நிக்குது. பக்கத்திலேயே நேபாள போலீஸை சேர்ந்த புலனாய்வாளர்கள் நிற்கிறார்கள். அவர்கள் வந்து அழைத்து கொண்டு வருகின்றார்கள் இலங்கைக்கு அனுப்புவதற்கு. அதாவது இலங்கைக்கு அனுப்பப்பட்ட அந்த நாளில் எடுக்கப்பட்ட படம் தான் இது.
இவர்கள் வந்து அவர்களுடைய கைகளில் வந்து விலங்குகள் போடப்பட்டிருக்கிறது. அந்த விலங்குகளை மறைப்பதற்காக, பொதுமக்கள்கிட்ட இருந்து மறைக்கிறதுக்காக கைகளில் வந்து துண்டுகள் போட்டிருக்கிறார்கள், அல்லது வந்து ஜக்கெட்டுக்குள்ள வந்து கைகளை போட்டு மறைத்திருக்கின்றார்கள். இது முதலாவது படம். அடுத்த படம் பாருங்கோ, தக்ஷி நந்தகுமாருடைய படம். இதுவும் ஏர்போர்ட்ல எடுக்கப்பட்டதுதான். இதுல தக்ஷினுடைய வலது பக்கமும் இடது பக்கமும் நிற்கிற ரெண்டு பேருமே வந்து நேபாள போலீசார் தான் சிவில் உடையில் நிற்கின்றார்கள். எனவே இது தக்ஷி நந்தகுமார். பின்னால பாருங்கோ, சுரேஷ் போரர், ஜாஃப்னா சுரேஷ் என்று அழைக்கப்படும் ஜீவதாசன் கனகராசா போரர். அவரும் வந்து அந்த கைவிலங்கை மறைக்கிறதுக்காக கையில் ஒரு துண்டொண்டு போட்டிருக்கார். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, முன்னுக்கு தக்ஷி போறா, பின்னால சுரேஷ் போறார். இவைக்கு பின்னால வந்து மற்ற மற்ற ஆட்கள் நடந்து வந்துருக்கணும். இதுல நடந்து போற ஆட்கள் யாருண்டே தெரியாமல் அதுல பாருங்க, சின்ன புள்ளி ஒன்று அங்காலும் இங்காலும் ஓடுது. அந்த சின்ன பிள்ளை ஓடுறத பக்கத்துல ஒரு அம்மா, அந்த பிள்ளையின் அம்மா வந்து ஓடி போய் பிடிக்கிறா. அந்த பிள்ளைக்கும் அந்த தாய்க்கும் தெரியாது இதுல பக்கத்துல நடந்து போற ஆட்கள் யார், அவர்களுடைய பின்னணி என்ன, அவர்கள் எவ்வளவு ஆபத்தானவர்கள் என்று சொல்லி அவைக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்காது. அந்த பிள்ளை வந்து குறுக்கால ஓடைக்குள்ள அந்த தாய் போய் பிடிக்கிறா. இது ரெண்டாவது படம். அடுத்த படம் பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து எல்லாருமே நிக்கணும். செவ்வந்தி, தக்ஷி, சுரேஷ், ஜே கே பாய் என்று சொல்லி அன்னைக்கு கைது செய்யப்பட்ட ஆறு பேருமே இதுல நிக்கணும். இது அடுத்த புகைப்படம். எனவே இந்த புகைப்படங்கள் வந்து இவர்களை விமானத்தில் ஏற்றி இலங்கைக்கு அனுப்பப்படுவதற்கு முதல் எடுக்கப்பட்ட பிரத்யேகமான புகைப்படங்கள் ஆகும். யாழ்ப்பாணம் சாவச்சேரி நாவற்குழி பகுதியில் நடைபெற்ற ஒரு சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ் மக்களையும் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. என்னன்னு சொன்னா, இருபது வயசுடைய ஒரு பொம்பளை பிள்ளை, இருபது வயசுடைய ஒரு பொம்பளை பிள்ளை போதைப் பொருளுக்கு அடிமையாகி, போதை பழக்கத்துக்கு அடிமையாகி, அதனால வந்து தன்னை என்ன செய்யறே தெரியாமல் தண்டை உடம்புல தானே பெட்ரோலை ஊத்தி நெருப்பு வச்சு எரிஞ்சு, எப்படின்னு சொன்னா போன பதினஞ்சாம் தேதி பதினஞ்சாம் தேதி எரிஞ்சு பிறகு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனில்லாமல் நேற்றைய நாளில் உயிரிழந்த சம்பவம் ஒன்று பெரும் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. என்ன பிரச்சனை சொன்னா, அந்த போதைப் பொருளுக்கு அடிமையான ஆட்கள் வந்து அந்த உரிய டைமுக்கு அந்த போதைப் பொருள் கிடைக்கல என்று சொன்னா நான் நினைக்கிறேன் அவையால் அந்த இருக்க முடியாது போலோட, கண்ட்ரோல் பண்ண முடியாது போலோடக்கு. ஏனென்றால் நான் ஒரு சில வீடியோக்கள் பார்த்துக்கிறேன், சில சில இளம் படியங்கள் எல்லாம் வந்து ஒரு ரூமுக்கு படுத்திருக்கிறாங்க. படுத்து கிடந்தோண்டு அந்த பாயை பிக்கிறாங்க, தலானியை பிக்கிறாங்க. பக்கத்துல பார்த்தா ஒரு ரெஜிபோம் பெட்டி ஒன்றுக்கு அதை பிச்சு சுக்கு நூறாக்கி அந்த முன்னால் ஆறு ஆக்கணுண்டா கடிச்சிருவாங்க போல இருக்கு. அந்த மாதிரி அந்த நான் நினைக்கிறேன் அவையால ஏலா போல இருக்கு. அதே மாதிரி இந்த பொம்பளை பிள்ளைக்கும் அந்த உரிய டைமுக்கு அந்த போதை பொருளோ போதை மாத்திரையோ இன்னவோ அந்த ஐசோ குஸ்ஸோ இன்னொன்றெல்லாம் சொல்லி தானே ஏதோ ஒன்று கிடைக்கல போல இருக்குது. அதனால என்ன செய்யறான்னு சொன்னா தண்டை உடம்புல தானே பெட்ரோலை ஊற்றி எரிஞ்சிருக்கிறா. இதுல அதிர்ச்சியான இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்காம். அந்த இருபது வயது பிள்ளைக்கு வந்து ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்காம். அவரும் போதைப் பொருளுக்கு அடிமையான ஒரு ஆள் தானாம். ரெண்டு பேரும் நல்லா சாடி கேட்ட மூடி போல இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து போதைப் பொருளை உட்கொண்டு கொண்டு எதிர்காலத்தை பற்றி பிளான் போட்டிருப்பினம் போல இருக்குது. எனவே அந்த நெருப்பு மூட்டி எரியக்குள்ள இவர் பக்கத்துல நின்றுக்கார். இவர் தான் ஓடி போய் காப்பாற்றி கொண்டே ஹாஸ்பிட்டலில் விட்டுக்கார். இப்ப வந்து சிகிச்சை பலன் இல்லாமல் அந்த பெண் வந்து உயிரிழந்திருக்கிறார். இதை கேட்டு வந்து எல்லாருக்குமே அதிர்ச்சியா இருக்குது. எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி தான், எங்கட மண்ணிலேயா இப்படி நடக்குது, எங்கட இளைய சமுதாயமா இந்த பாதையில போய்கொண்டிருக்குன்னு சொல்லி. எனவே யோசிச்சு பாருங்க, ஒரு பேராசிரியர் சொன்னவர் தானே, இந்த போதைப் பொருள் கடத்தல்காரர்கள், இந்த மாஃபியா கும்பல் எல்லாருக்கும் வந்து தூக்கில போடணும்னு சொல்லி. அது உண்மைதான், நூற்றுக்கு நூறு வீதம் உண்மைதான். ஏன்னு சொன்னா இந்த மாதிரியான ஆட்களுக்கு வந்து பாவ இரக்கம் பார்க்கறதுல அர்த்தமே இல்லை, அர்த்தமே இல்லை. இவர்களை இப்படியே விட்டா அடுத்த ஒரு தலைமுறையை வந்து அழிச்சிருவார்கள். இவர்களால, இவர்கள் செய்யற வேலையால இந்த நாட்டுக்கு வந்து எவ்வளவு கேடு சொல்லுங்க அப்போ. எனவே இலங்கையில வந்து இந்த போதை என்றது முற்று முழுதாக ஒழிக்கப்படணும். அரசாங்கம் வந்து அந்த ஒரு நடவடிக்கையால் இப்ப தீவிரமாக இறங்கி இருக்கிறது. எனவே அந்த நடவடிக்கை வந்து வெற்றி பெறணும். இலங்கையில போதை என்ற விஷயமே இருக்கக்கூடாது. எங்களுடைய அடுத்த சந்ததியை வந்து நாங்கள் காப்பாற்றணும். இது மிக மிக முக்கியமானது. இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.